அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாட்டுப்புற பாடல், தாலாட்டு பாடல்கள். பச்சை இலுப்பை வெட்டி பவளக்கால் தொட்டிலிட்டு, பவளக்கால் தொட்டிலிலே பாலகனே நீயுறங்கு, கட்டி பசும் பொன்னே கண்ணே நீ சித்திரப்பூந்தொட்டிலிலே, சிரியம்மா சிரிச்சிடு கண்ணே நீ சித்திரப்பூந்தொட்டிலிலே. பச்சை இலுப்பை வெட்டி பவளக்கால் தொட்டிலிட்டு, பவளக்கால் தொட்டிலிலே பாலகனே நீ உறங்கு, கட்டி பசும் பொன்னே கண்ணே நீ சித்திரப்பூந்தொட்டிலிலே, சிரியம்மா சிரிச்சிடு கண்ணே நீ சித்திரப்பூந்தொட்டிலிலே. அடுத்து குழந்தைகளுக்கான தாலாட்டு பாடல். மார்கழி மாசத்திலே தான் கண்ணே நீ மகராசாவை பார்க்கையிலே, தைப்பொங்கல் காலத்திலே கண்ணே நீ தயிரும் சோறும் திங்கையிலே, மாசி மாச கடைசியிலே கண்ணே நீ மாமன் வீடு போகலையே, பங்குனி மாசத்திலே கண்ணே நீ பங்கு சொத்தை வாங்கையிலே, சித்திரை மாச துவக்கத்திலே கண்ணே நீ சீர்வரிசை வாங்கலையே, வைகாசி மாசத்திலே கண்ணே நீ வயலை சுற்றி பார்க்கையிலே, ஆனி மாச கடைசியிலே கண்ணே நீ அடியெடுத்து வைக்கையிலே, அகஸ்மாத்தா அவனியில் கண்ணே நீ அரண்மனைக்கு போகையிலே, ஐப்பசி மாசமெல்லாம் கண்ணே நீ அப்பன் வீடு தங்கையிலே, கார்த்திகை மாசத்திலும் கண்ணே நீ கடவுளுக்கு கையடடி. இப்படியாக பாடல் உள்ளது. அடுத்து தமிழ் சினிமாவின் தாலாட்டு பாடல் வரிகள். நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாளும் குலமகளே, குயிலே என்று கூவி நின்றேனே உன்னை குலக்கொடி உன்னை துணையே ஒன்று தூக்கி வந்தாயே, எங்கே உன் தோள்களில் இங்கே உன் ஒரு முகமும் திருமகளின் உள்ளமல்லவா, உங்கள் இருமுகமும் ஒரு முகத்தின் வெள்ளமல்லவா, ஆரிரோ ஆரிரோ ஆரரோ ஆரிரோ.
நீரோடும் வைகையிலே நின்றாடுமீனே நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே. தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாளும் குலமகளே. குயிலே என்று கூவி நின்றேனே உன்னை என் குலக்குடி உன்னை துணையே ஒன்று தூக்கி வந்தாயே எங்கே உன் தோள்களில் இங்கே உன் ஒரு முகமும் திருமகளின் உள்ளமல்லவா, உங்கள் இருமுகமும் ஒரு முகத்தின் வெள்ளமல்லவா. ஆரிரோ ஆரிரோ ஆரிரா ஆரிரோ ஆராரோ. அடுத்ததாக தாலாட்டு பாடல் வரிகள். உசந்த தலைப்பாவோ உல்லாச வல்ல பாட்டு நிறைந்த தலை வாசலிலே வந்து நிற்பான் உன் தாய் மாமன். தொட்டி நிட்ட நல்லம்மான் பட்டினியாய் போராண்டா பட்டினியாய் போற மாமன் உனக்கு பரியம் கொண்டு வருவானோம். உசந்த தலைப்பாவோ உல்லாச வல்லவாட்டு நிறைந்த தலைவாசலிலே வந்து நிற்பான் உன் மாமன். தொட்டிலிட்ட நல்லம்மாள் பட்டினியாய் போராண்டா பட்டினியாய் போற மாமன் உனக்கு பரியம் கொண்டு வருவானாம். அடுத்து பழைய தாலாட்டு பாடல்கள். ஆனை விற்கும் வர்த்தகரா உன் மாமன் சேனைக்கெல்லாம் அதிகாரியா. சின்ன கண்ணன் வந்தானோ உனக்கு சின்ன சட்டை கொடுத்தானோ. உனக்கு பட்டு சவுளிகளும் கண்ணே உனக்கு பல வர்ண சட்டைகளும் பட்டு புடவைகளும் கண்ணே உனக்கு கட்டிக்கிட கொடுத்தானோ. பொன்னால் எழுத்தாணியும் கண்ணே உனக்கு மின்னோலை புஸ்தகமும் கண்ணாரே பின்னார் என்று கண்ணே கவிகளையும் கொடுத்தானோம். கண்ணன் வருவான் கதை சொல்லுவான் வண்ணமலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான். கண்ணன் வருவான் கதை சொல்லுவான் வண்ணமலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான். குழல் எடுப்பான் பாட்டிசைப்பான் வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான். தத்தி தத்தி நடக்கையிலே மயில் போலே திக்கி திக்கி பேசுகையில் குயில் போலே கொஞ்சி கொஞ்சி எடுக்கையிலே கொடி போலே அஞ்சி அஞ்சி விழுவாய் மடிமேலே. ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ. நன்றி, வணக்கம்.